ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டுக்குள்ளே எல்லாரும் சேஃபாக இருங்க. நம்ம இன்றைக்கி ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? ஸ்டோரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, கதைக்குள்ளே போகலாமா? இந்த கதை பார்த்தீங்கன்னா பழைய கதை. எப்படின்னா ஒரு நூற்றம்பது வருஷம் பழசுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அம்மாவுக்கு அவங்க அம்மா சொன்ன கதை, அவங்களுக்கு அவங்க அம்மா சொன்ன கதை, ரொம்ப பழசு, ரொம்ப பழைய கதை. உங்கள் அம்மாவும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதனால் ஸ்கிப் பண்ணிட்டு மட்டும் போயிடாதீங்க, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அந்த கதையில் நம்ம கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கோம். ஓகே, ஸோ என்ன சேஞ்சஸ்ங்கிறத பார்க்கலாமா? ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். பாட்டி சாதாரண பாட்டி கிடையாது, ரொம்ப வயசானவங்க. அவங்க நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நடப்பாங்க. அப்பேற்பட்ட பாட்டி அங்கே வடை சுட்டுட்டு இருக்கும் போது அங்கே ரெண்டு காக்கா பறந்து வந்துச்சு. நம்ம அம்மா சொன்ன கதையில் ஒரு காக்கா தான் வரும், இந்த கதையில் ரெண்டு காக்கா பறந்து வந்துச்சு. ரெண்டு காக்கா பறந்து வந்து, பாட்டி பாட்டி எனக்கு பசிக்குது வடை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுச்சு. பாட்டி, இன்னும் எனக்கு சேல்ஸே ஆகலை, நான் எப்படி உனக்கு வடை தரது, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த காக்கா அங்கே ரெண்டு பேரும் ஓரமாக உட்காந்துருந்தாங்க. உட்காந்துட்டு இருக்கும் போது இன்னொரு காக்கா திருப்பி வந்து கேட்டு, பாட்டி பாட்டி எனக்கு தரலைனாலும் பரவாயில்ல, எங்கள் வீட்டில் ரெண்டு குட்டி காக்கா இருக்குது, அவங்களுக்காச்சும் வேணும் ஒரு வடத்தாங்க பாட்டி அப்படின்னாங்களாம். பாட்டி, இல்லை காக்கா, வேணும்னா வெயிட் பண்ணு, சேல்ஸ் எல்லாம் ஆகி முடிச்சு மிச்சம் இருந்துச்சுன்னா உனக்கு தரேன் நான் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லிட்டு அந்த காக்கா ஓரமாகவே உட்காந்துட்டு இருந்துச்சான். உட்காந்துட்டு இருக்கும்போது இன்னொரு காக்காவும் உட்காந்து அந்த பாட்டியவே பார்த்துட்டு இருந்துச்சான். பார்த்துட்டு இருந்துட்டு அந்த ரெண்டாவது காக்கா இருக்குது பார்த்தீங்களா, என்ன நினச்சிதுன்னு தெரியல, பறந்து போயிடுச்சு. அந்த குட்டி காக்காக்கு வடை கேட்டுச்சுல்ல, அந்த காக்கா திடீர்னு அங்கேருந்து பறந்து போயிடுச்சு. பறந்து போயிட்டு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நிறைய குச்சி கலெக்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டி வடை சுட்டுட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கொண்டு வந்து போட்டுச்சான். அது வீடு கட்ட குச்சி சேர்க்கும்ல, அந்த மாதிரி குச்சி சின்ன சின்னதாக குச்சியை கொண்டு வந்து நிறைய குச்சி போட்டுருச்சான். எவ்வளோ நேரம்? காலையில் ஆரம்பித்து மத்தியானத்துக்கு மேலே ஆயிடுச்சான். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய சேர்த்துச்சான். சேர்த்துட்டு பாட்டிக்கிட்ட வந்து, பாட்டி பாட்டி உங்களுக்கு டெய்லி நான் இந்த மாதிரி குச்சி கொண்டு வந்து போடுறேன், நீங்கள் போய் விறகெல்லாம் பொறுக்க வேணாம், நீங்கள் கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு நான் குச்சி டெய்லி கொடுத்துட்றேன், நீங்கள் எனக்கு வடை மட்டும் டெய்லி ஒன்று கொடுங்க பாட்டி அப்படின்னாச்சான். பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமா, பரவாயில்லையே காக்கா வந்துட்டு வேலை செஞ்சு நம்மக்கிட்ட வடை கேட்குது அப்படிங்கிறதுக்காக அந்த காக்காவுக்கு ஒரு வடையை கொடுத்துட்டு நீ போய் உன் குட்டிங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டாங்களாம். இதை உட்காந்து இன்னொரு காக்கா பார்த்துக்கிட்டே இருந்துச்சுல, குரு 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 குருன்னு பார்த்துச்சான். பார்த்துட்டு வேக வேகமாக ஓடி வந்து தா பாட்டி அந்த பக்கம் திரும்புகிற நேரம் ஒரு வடையை லபக்குன்னு தூக்கிட்டு ஓடி பறந்துடுச்சு.
போய் பறந்து போய் ஒரு காட்டுக்குள்ளே மரத்து மேலே உட்காந்துக்குச்சு. இதை பார்த்துட்டு நரி அங்கே வந்து காக்காவை பார்த்துச்சு, காக்கா வடையை பார்த்துச்சு, காக்காவை பார்த்துச்சு, காக்கா வடையை பார்த்துச்சு. சரி, இந்த காக்காட்டிருந்து எப்படியாச்சும் நம்ம வடையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி நரி காக்காட்ட போயிட்டு, காக்கா காக்கா நீ ரொம்ப அழகா இருக்கியே, அப்போ நீ பாட்டு பாடினாலும் ரொம்ப அழகாக தான் பாடுவ, நான் உனக்கு ஒரு டான்ஸ் ஆடுறேன், அந்த டான்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீ ஒரு பாட்டு பாடேன் அப்படின்ச்சு. காக்காவுக்கு அப்படியே தற்பெருமை, பா நம்ம அழகா இருக்குமா, நம்மளை புகழ்ந்துட்டாங்களே, புகழ்ச்சி புகழ்ச்சின்னு சொல்லிட்டு ஓவராக ஹெட்வெயிட் வந்துருச்சு. ஆமாம் ஆமாம் நான் அழகாக தான் இருக்கேன், நான் அழகாக பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கா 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 கான்னு கத்துச்சான். வடை லொபக்கடின்னு கீழே விழுந்துச்சான். அதை நரி தூக்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடி போச்சு. அவ்வளோதான் கதை. ஆனால் இந்த கதையில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? நம்ம பழைய கதையில் பாட்டி வடை சுடுவாங்க, காக்கா இதே காக்கா தான் தூக்கிட்டு போகும், இதே நரி தான் ஏமாற்றும். இதில் புதுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்ன இருக்குது அப்படி தானே யோசிக்கிறீங்க? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாட்டி எவ்வளோ வயசானாலும் மற்றவங்கள போய் எதிர்பார்க்காம அவங்க இந்த வயசான காலத்துலேயும் உழைச்சி சாப்பிட்றாங்க. சரியா? அந்த உட்காந்து யோசிச்சதுல காக்கா என்னமோ யோசிச்சுட்டு பறந்து போச்சுல்ல, பாட்டி இந்த வயசுலேயே பாட்டி அவங்க உழைச்சி தான் சாப்பிட்றாங்க, நம்ம மட்டும் எப்படி சும்மா வடை வாங்குறதுன்னு சொல்லிட்டு அதுவும் உழைச்சி வடையை வாங்கிட்டு போச்சு. அதனால் அது குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இந்த காக்கா உழைக்காம ஏமாத்தணும்னு நினச்சிது, அது கடைசியில் ஏமாந்து போச்சு. உழைக்காம மட்டும் இல்லை, அதுக்கு ஹெட்வெயிட் வேற வந்துச்சு. அழகுன்னு சொன்னோன்னே ஒருத்தங்களை நம்ம புகழ்ந்துட்டாங்க அப்படின்னா நம்ம உடனே வந்துட்டு அந்த புகழ்ச்சிக்கு மயங்கிடக்கூடாது. அப்படியா நான் அழகாக இருக்கனா, thanks அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். காக்கா போய் அழகாக பாடுமா? ஸோ எப்பயுமே நம்ம புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடாது. அதே மாதிரி உழைக்கிறது மட்டும்தான் நமக்கு நிலைக்கும். உழைக்காமல் நம்ம என்ன கிடைச்சாலும் நமக்கு அது நிலைக்காது. ஸோ குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சரி, அவங்கவுங்களால முடிஞ்ச வேலையை அவங்கவுங்களுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. யாரையும் எதிர்பார்க்காதீங்க. யாரையும் எதிர்பார்க்காம உங்கள் கையில் நீங்கள் நில்லுங்க. இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்களா நாங்கள் எப்படி உழைக்கிறது அதானே கேட்குறீங்க? அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸ்கூல் போகிறீங்களா, வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணிக்கோங்க, லன்ச் பேக் ரெடி பண்ணிக்கோங்க, உங்கள் புக்ஸ் எல்லாம் நீங்களே எடுத்து வச்சுக்கோங்க. யூனிஃபார்ம்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா கொண்டு போய் வந்துட்டு வாஷ் பண்ணுற இடத்துல போடுங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் உங்கள் அம்மா அப்பாவுக்கு செஞ்சு கொடுங்க. ஓகே, ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை எண்டில் உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்கலான் இருந்தேன். இது எப்படின்னா ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஷின். இந்த கொஷினுக்கான ஆன்சர் இந்த கதைக்குள்ளே தான் இருக்குது. ஸோ இந்த ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதையை நீங்கள் முழுசாக கேட்டிருந்தீங்கன்னா தான் அந்த ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். கொஷினுக்கு போகலாமா? சிங்கம் எப்படி வாழ்கிறதுக்கு ஆசைப்படும்? தனியாக வாழ்கிறதுக்கா இல்லை குடும்பத்தோடு வாழ்கிறதுக்கா? சிங்கம் எப்படி வாழ்கிறதுக்கு ஆசைப்படும்? இதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.